ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருங்கைக்கீரை தொக்கு செய்யலான்ட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். இதை வறுத்து எடுத்துட்டு மற்றதெல்லாம் வறுத்துக்கலாம். முருங்கைக்கீரை உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம கீரையாக செஞ்சு சாப்பிட்றோம். பருப்புக்குள்ளே போட்டு கடையில் குழம்பு வைக்கலாம், தொக்கு பண்ணலாம், சட்னி அரைக்கலாம், சூப்பு வச்சு குடிக்கலாம். இப்படி முருங்கைக்கீரையில் ஏகப்பட்ட டிஷ்ஷு செய்யலாம். ஏதாவது ஒரு வழியாக செஞ்சு நம்ம உடம்புக்கு நல்லதை சாப்பிடணும். நன்மை தரக்கூடிய கீரைகளை நம்ம வந்து ஏதாவது ஒரு விதத்தில் உடம்புக்கு சேர்த்துக்கணும். இது குருமிளகு போட்டுக்கலாம். போதே இது வறுபட்டுருச்சு. இதை எடுத்துட்டு வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூட டேஸ்ட்டுக்கோசரம் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா போட்டிருக்கேன். கூட சீரகம் சேர்த்துக்கலாம். வரமல்லி. இந்த மாதிரி தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வறுபட்டுருச்சு. இதை எடுத்துகிட்டு கீரையை வறுத்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை வந்து அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இது நல்லா சுருண்டு வரட்டு. புளி கொஞ்சம் அலசி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ இதை வந்து ஆற வச்சு எல்லாத்தையுமே கல்லுப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தேங்காய் சேர்க்குறேன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, நான் தேங்காய் சேர்க்க மாட்டேன். பாருங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா சுருண்டு வரணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், பச்சை பசையோன்னு எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே சாதத்தில் சொட்டு சாப்பிட பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சுருண்டு வரட்டு எண்ணெயில் வதங்கி. பாருங்க, முருங்கைக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா சுடு சாப்பாட்டில் போட்டு நெய் ஊற்றியோ இல்லை நல்லெண்ணெய் ஊற்றியோ சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சுட சுட பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.